இந்த இயக்கத்தை கண்ணியமாக கட்டுப்பாடாக எங்களெல்லாம் ராணுவ கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய கழகத்துடைய தலைவர், தமிழர் தலைவர், ஒப்பாறு மிக்காத தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் தந்தை பெரியார் இந்த இனத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவர், இந்த மக்களுக்காக அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட பெரியார் தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய அளவுக்கு பெண்கள் படிக்க வேண்டும், கல்வி பெற வேண்டும், பெண்கள் உயர்வு நிலைக்கு ஆக வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். அனுப்பது பெண்களுக்கு படிப்பதற்கு என்று பெண்களை சமையல் கேட்டிலே கரண்டியை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை நோக்கி பெண்களால் வெளியே வர வேண்டும், கல்வி பெற வேண்டும், சமத்துவம் பெற வேண்டும், ஆணுக்கு நிகராக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய தந்தை பெரியார். பெண் ஏன் அடிமையானாள் என்ற ஒரு தத்துவத்தை புத்தகமே போட்டிருக்கார் பெரியார். அப்படி சொல்ல போனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே, இன்னைக்கு தமிழகத்திலேயே கல்வியிலே முதலிடத்திலே நாம் பெற்றிருக்கின்றோம். எந்த மாநிலத்திலும் கல்வி குறைவாக தான் இருக்கிறது, தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கின்றது. அதற்கு காரணம் தந்தை பெரியார், முத்தமிழ் கலைஞர் டாக்டர் அம்பேத்கர், பச்சை தமிழன் காமராஜர், கல்விவள்ளல் காமராஜர், இப்படி 30 அண்ணாவுடைய தத்துவத்தை அறிஞர் அண்ணா அவர்களும் இந்த உலகத்தில் தமிழகத்தை கட்டி காக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா இருக்காதா என்று கொக்கரித்த நேரத்தில் மதவாதிகள், சொல்ல போனால் பார்ப்பனர்கள் பெரியாருடைய கொள்கை இதோடு முடிந்து என்று சொன்னார்கள். இல்லை, வருகிறார் இதோ வீரமணி, இந்த இயக்கத்தை கட்டி காத்து மாணவர்கள் வருகின்றார்கள், இளைஞர்கள் வருகின்றார்கள், பெரியார் நோக்கி வாழ்கின்றார்கள். பெரியார் இறந்தும் 51 ஆண்டுகளாகிவிட்டது. ஆனால் பெரியாரை பார்த்தாலே பயப்படுறாங்க, பெரியார் சிலையை பார்த்தாலே பயப்படுறாங்க. ஏன்னா பெரியாருடைய தத்துவம் அந்த மாதிரி தத்துவம் சும்மா நீங்க மாதிரி போயிட்டு இருக்கிற அவருடைய கொள்கையெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் பெரியாருடைய மதவாதிகளுக்கு ஆணி அடிச்ச மாதிரி இருக்கு. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா வடநாட்டுல ஒரு புரியலே இல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, அகிலேஷ் சொல்றாரு, எங்களுக்கு வழிகாட்டி தமிழ்நாடு அப்படின்னு ஒரு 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 அறிக்கை விடுறாரு. யாரு? அகிலேஷ், உத்தரப்பிரதேசத்துல. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும், எல்லா மாநிலத்திலும், கர்நாடகாவிலிருந்து, தெலுங்கானாவிலிருந்து, கேரளாவிலிருந்து, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து, இன்னும் வெஸ்ட் பெங்காலிலிருந்து, இன்னைக்கு எல்லா மும்பை, கொல்கத்தா அண்ட் மும்பை எல்லா இடத்திலையும் தந்தை பெரியாருடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய அளவுக்கு முதலமைச்சர்கள், பெரியார் தமிழ்நாட்டை நோக்கி வருகின்றார்கள். தமிழ்நாடு என்ன சொல்கின்றதோ, தளபதி என்ன சொல்கின்றாரோ அதை நாங்கள் வழிநடத்துவோம். வழிநடத்தும் இந்தியா கூட்டணி முழுமையா ஒற்றுமையாக பயன் கொள்றாங்க. சில பேர் இருக்காங்க இங்க முடிச்சு விடுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காங்க குரூப் மாதிரியே. கேட்டா இந்தியா கூட்டணி உடஞ்சு போயிடும், இந்தியா கூட தேராது, இந்தியா கூட உன்னத்துக்கு லாய்க்கு இல்ல அப்படின்னு ஈழ பத்திரிகை ஒருத்தருக்காங்க நடத்திக்கிட்டாங்க. ஈழ பத்திரிகை இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா தந்தையுடைய பெரியாருடைய இந்த சிந்தனைகள், பெரியாருடைய கருத்துக்களை, பெரியாருடைய தத்துவத்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்களா இன்னைக்கு மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்து இன்னைக்கு மக்கள் அறிவியலாக இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்கேஜ் பிள்ளைங்க பெண்கள்லாம் இன்னைக்கு அவ்வளவு ஆற்றலா இருக்காங்க, அறிவுத்திறனா இருக்காங்க. எதை கொண்டாலும் சாதனை பண்ணுவாங்க. ஏயா மாட்டு மூட்டத்தை குடிக்க தெரியல, மாட்டுக்கு மூட்டை குடிச்சா எல்லாம் சரியாயிடுமா? அப்ப எதுக்கு மருத்துவமனை எல்லாத்தையும் மூடுங்க? எதுக்கு மாடர்ன் இன்டர்நேஷனல் அப்பல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, எதுக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, எதுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சு ஸ்கேனிங் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. உங்களுக்கு நோய் அது எனக்கு கிட்னி போயிச்சுன்றான், லிவர் போயிச்சுன்றாங்க, சக்கரை போயிச்சுன்றாங்க, உங்களுக்கு டெம்பரேச்சர் கம்மியா இருக்குன்றாங்க, லோ பிரஷர் ஹை பிரஷர் எதுக்கு ஆகுதுன்னா வாட்டத்துக்கு மாட்டு மூட்டத்தை குடிச்சா சரியா போகும்ல, சாணியை திக்கிட்டுறாங்க. நம்மள எவ்வளவு கேவலமா இருக்கு. சாணியை தின்னா சரியாகுமா? இங்க கௌரவ ஒருத்தர் இருக்காரு, அறிவு சீனி உள்ள உட்கார்ந்து பல ஏக்கர் பேர் உட்காந்துக்காரு. அவர் பேசுறாரு, சாணி சாப்பிடுங்க, மோகத்தை குடிங்க, சரியாயிடுந்தாரு. ஏன்னா இதெல்லாம் குடிச்சா சரியா வருமா? இதெல்லாம் விளங்குமா? இதெல்லாம் சரியா ஒத்து வருமா? ஏ அறிவுக்கு திறந்த மாதிரி தமிழன் ஒரு ஊட்டக்கூடிய அறிவு சிந்தனையோடு மக்களுக்கு என்ன தேவையோ என்ன பண்ணணுமோ செய்யணும். உடைகளை அணிய வேண்டும், கல்வி பெற வேண்டும், முயற்சி பெற வேண்டும், எல்லா இடத்துலயும் முயற்சியில வரணும், வெற்றி பெறணும். அது மாதிரி சிந்தனை செஞ்சு குடிப்பியா, மூத்தத்தை குடி அதை குடின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விளங்காம இருக்கிறையா? ஐயா தமிழ்நாட்டுல நீங்க யார் சொன்னா ஒரு சின்ன கேட்கிறேன், மூட்டு மாத்தத்தை மூட்டு மாத்திரம் சாப்பிட தெரியல, முதல்ல நீங்க குடியா நாங்க அப்புறம் குடிக்கிறேன். அவன் சின்ன பையன் சொல்றாயா, எவ்வளவு ஒரு சிந்தனையோட இருக்க. அப்ப என்னன்னா இங்க அறிவுத்திறன் இருக்கிறது தமிழ்நாட்டில். தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் இங்கு ஊன்றி நிற்கின்றது. பெரியாரோட மண், பெரியார் மண், பெரியாருடைய சிந்தனை இங்க எவ்வளவு ஆற்றலா இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இயக்கத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முத்தமிழ் கலைஞருடைய ஆட்சியில எவ்வளவு ஒரு செம்மொழி வந்து கொண்டு வந்திருக்காரு, இன்னைக்கு சமத்துவம் கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவு தத்துவ ரீதியான விஷயத்துல கொண்டாந்து கொடுக்கிறாரு. மக்களுக்கு என்ன கேட்டா என்ன சொல்றாங்க, கலைஞர் என்ன செஞ்சாரு, என்ன பண்ணாரு கலைஞர், என்ன கிழிச்சாரு கேட்கிறாங்க. ஏங்க அன்னைக்கு பாலம் கூட போட்டு கேட யாரா போட்டு பாலத்துல இல்ல பறக்கீங்களா? யாரு போட்ட பாலம்? திமுகவுடைய அரசு போட்ட திட்டங்கள் அது. ஒவ்வொரு திட்டமும் அருமையா இருக்கு. இந்த போற திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. நான் அந்த ஆட்சியில செய்த திட்டங்கள் என்னமா இருக்கு, இந்த ஆட்சியில அவனுக்கு திட்டங்கள் என்னமா இருக்கு, எவ்வளவு ஒழுங்கு பண்றாரு. மாணவர்களுக்கு அவங்களுக்கு 1000 ரூபாய் பணம் போடுறாங்க, பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் போடுறாங்க.
மூத்த குடிமகன், அதான் மூத்த குடும்ப தலைவருக்கு 1000 ரூபாய் பசங்க படிக்கிறதுக்கு ஊக்குவிக்கிறாங்க. நல்லா படின்றாரு. தளபதி எங்க போனாலும் படி படி படின்னு சொல்றாரு. எவ்வளவு சிந்தனையோட இருக்கிறாரு. அதை வந்து விட்டுவிட்டு நீ சோசியம் பாரு, நீ இந்த குடி, நீ அதை குடி, இதை சுத்தி குடி. வடநாட்டுல பாத்தீங்கன்னா அங்க கல்வியே கிடையாதுங்க. பார்த்தா அவங்க பாவமா இருக்கு. சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இறங்கி வர்றாங்க, ஒரு மூட்டை தூக்கி போட்டு வர்றாங்க பின்னாடி. எங்கடா பின்னாடி வைக்கிறவங்க வர்றாங்க. வந்து வந்து பார்த்தா கஷ்டப்பட பார்த்தா அவனுக்கு கல்வியை கொடுங்கடா, முதல்ல அவனுக்கு கல்வியை கொடுங்க, டெவலப் பண்ணுங்க, உங்களுடைய மாநிலத்தை நல்லா உருவாக்குங்க. அதை விட்டுட்டு எம்எல்ஏ எம்பி சீட்டு தான் குறைக்கிறாங்களா? தமிழ்நாட்டை குறைக்கணுமா, கேரளாவை குறைக்கணுமா? ஊபியில உத்தரப்பிரதேசத்துல வந்து அதைய வச்சுட்டு ஜெயிச்சா என்னமா அதாயிட்டு எவ்வளவு இருந்தா அடிமையா இருப்பாங்க. அவங்க வாழ்வு வாழ் வேணாமா, அவங்க சுதந்திரம் வேணாமா, கல்வி ஒரு டாக்டர் ஆகலாமா, ஒரு இன்ஜினியர் ஆகலாமா, ஒரு நீதிபதி ஆகலாமா, ஒரு வக்கீல் ஆகலாமா? எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க குழந்தைகள், வடநாட்டுடைய பிள்ளைகள் பார்த்தா வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல அவ்வளவு குடுமையா இருக்கு. எவ்வளவு ஏரியா வந்து பார்த்தா அவ்வளவு பார்த்தா பரதேசமா இருக்காங்க. தமிழ்நாடு தான் சிறப்பான மாநிலமாக இங்கே இருக்கின்றது. தமிழ்நாட்டுல எவ்வளவு மாநிலம், எவ்வளவு தத்துவமான மாநிலம், எவ்வளவு அறிவு செய்ய மாநிலம், கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம், தமிழ்நாட்டுல எவ்வளவு முக்கியம். 2 ரூபாய்க்கு சாப்பிடலாங்கய்யா. அது சாப்பிடுறது எவ்வளவு அம்மி எவ்வளவு தான் இருக்கு, திட்டமிட்டு சாப்பிடலாம், எவ்வளவு கரையாக சாப்பிடலாம், பணக்கணக்கு ஏன்னா வெளியூர்ந்து வரலாம். தமிழ்நாட்டுல சென்னையிலே வாழ்றாங்க. இப்ப மாநிலம் பாத்தீங்கன்னா அங்கிருந்து வர்றாங்க, கொஞ்ச நாள் பானிபூரி விற்கிறேன், மார்வாடி பானிபூரி விற்கிறேன், கொஞ்சம் அப்படிமா இப்படிவாங்க, அப்புறம் உண்மையா வாடகைக்கு இருப்பாங்க, கஷ்டத்துக்கு வீட சொந்தம் வாங்கிக்கிறாங்க. கரெக்டா பார்த்தா இங்க எனக்கு ஒரு கஷ்டம் என்னன்னா, ஒரு சின்ன ஒரு என்னன்னா, அவங்க இந்த மோர் கடைக்கு விற்கிறாங்கப்பா, ரோட்ல வரவங்க கூட குடிக்கிறாங்க. நம்ம தோணுன்னா இந்த பாத்தீங்கன்னா குடிக்கிற வசதி வாய்ப்பு இல்லாத ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்க போய் நின்று வாங்கிக்கிறாங்க. ரொம்ப கேவலமா இருக்கு. அவங்க எல்லாம் முதலாளி மாதிரி, நம்ம எல்லாம் பிச்சைக்கார மாதிரி, அவங்க எல்லாம் அங்கிருந்து வந்து வந்து நின்று அங்க அள்ளி வந்து தள்ளுற மாதிரி அவங்க இங்கே வந்து படிக்கிறாங்க, இங்கே வந்து செய்யறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இப்படி நடக்கிற முறையில தந்தை பெரியாருக்கு இப்படிப்பட்ட இயக்கம், சமுதாய இயக்கம், சீர்திருத்த இயக்கம், இந்த இயக்கம் பெண்கள் அடிமை இல்லாம ஆக்கக்கூடிய இயக்கம், பெண்களை சுதந்திரமா இருக்கக்கூடிய இயக்கம், பெண்களை உரிமையாக இருக்கக்கூடிய இயக்கம், அப்படிப்பட்ட மாணவர்களுடைய அன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போடக்கூடிய இயக்கம், சுயமரியாதை வாழ வேண்டும், சுப வாழ்வை என்று கூறக்கூடிய எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.